ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள், நாள் ஆறு, சட்டம் மூன்று. அந்த இரத்தம் சடத்தில் இருந்து பலவிதத்திலும் குறைந்து குறைந்து வரும் பொழுது நீர் அதிகமாகி சடத்திற்கு சக்தி இல்லாமல் வருகிறது. அப்பொழுது இரத்தம் குறையும் பொழுது சக்தி க்ஷயம், அதாவது சக்தி குறைவாகும் என்று எல்லோருக்கும் தெரிந்த விஷயமாகும். அதல்லாமல் மிகவும் இரத்த பூஷ்டியோடு இருக்கிற ஒருவரை நாம் விரல் கொண்டு சொட்டவோ தட்டவோ செய்தால் அப்பொழுது எந்த இடத்தில் தட்டப்பட்டதோ அந்த இடத்தில் இரத்தம் கட்டி வீங்கி காணுகிறது. அவ்வாறு இரத்த பூஷ்டியோடு கூடியுள்ள ஓர் ஆள் திடீரென்று செத்து போனால் ஐந்து நிமிஷம் சென்று அறுத்து பார்த்தால் இரத்தம் காண்பதில்லை. ஏன்? இரத்தம் எங்கே போனது? எப்படி போனது? எந்த வழியாக சென்றது என்று ஆலோசித்தால் ஜீவன் அதிலிருந்து நசித்து போன பொழுதே இரத்தம் இல்லாமல் ஆனது. அப்பொழுது ஜீவனுடைய சக்தியே இரத்தம் என்று வெளிப்படுகிறது. அதற்கோர் உதாரணம். மழைக்காலத்தில் மழைமேகம் இருக்கும் பொழுது அதில் ஒரு வில் காணுகிறது. அதையே மழைவில் அல்லது வானவில் என்று சொல்லுகிறோம். அது எப்படி என்றால், சூரியனுக்கு எதிராய் மழைமேகம் நிற்கும் பொழுது சூரியனுடைய கதிர் அந்த மேகத்தில் பிரதிபலிக்கிறது. அந்த மேகம் நீராகும். அப்படியாக உள்ள மேகமாக இருக்கின்ற நீரில் சூரியனுடைய சக்தியாக இருக்கின்ற கிரணம் கதிர் அந்த மேகத்தில் பிரதிபலித்ததாகும். அந்த மேகம் நீராகும். அப்படியுள்ள மேக நீரில் சூரியனுடைய சக்தியாயிருக்கிற கிரணம் பிரதிபிம்பித்த போதாகும் மழைவில்லை காண்பதற்கிடமாகிறது. அவ்வாறே நம்மில் இருக்கின்ற ஜீவனே சூரியன். அந்த ஜீவனாகிய சூரியனைத்தான் பிராணன் என்று சொல்லப்படுகிறது. அவ்விதம் சூரியனாயிருக்கின்ற பிராணனுடைய கிரணம்தான் ஜொலித்து கொண்டிருக்கின்ற சக்தி. அந்த சக்தி நம்முடைய சடத்தில் உள்ள மேகமாக இருக்கின்ற நீரில் பிரதிபிம்பித்த போது சூரியனுடைய கிரணம் மழைமேகத்தில் எவ்விதம் பிரகாசிக்கிறதோ அவ்விதம் நம்முடைய ஜடத்தில் இருக்கின்ற மேகமாக இருக்கின்ற நீரில் சூரியனாக இருக்கின்ற பிராணனுடைய கிரணம் பிரகாசிக்கிறது. எப்பொழுது பிராணன் சடத்தில் இருந்து நசித்து போனதோ அப்பொழுது கிரணங்களும் இல்லை.
ஏனென்றால் சடத்தினுடைய உற்பத்தி விஷத்தோடு கூடியதாகும். அது எப்படி என்றால், இரண்டு பொருள்கள் இல்லாமல் யாதொரு சிருஷ்டியும் இல்லை. அப்பொருள்கள் எவையென்றால் சத்தும் அசத்துமாகும். சத் என்பது அமிர்தமும் அசத் என்பது விஷமும் ஆகும். அதனால் அமிர்தமும் விஷமும் சேர்ந்துதான் எல்லா உற்பத்திகளும் உண்டாகின்றன. அவ்விதம் இருக்கின்ற அமிர்தத்தில்தான் பிராணனாகிய சூரியன் இருக்கிறது. ஆனால் சூரிய கிரணம் என்று சொல்லுவது நெருப்புக்கனலினுள் பிரகாசமாயிருக்கின்ற சக்தி எப்படி அடங்கி இருக்கிறதோ அப்படியே சூரியனுடைய சக்தியாக இருக்கின்ற கிரணம் தன்னில் அடங்கி இருக்கிறது. எப்பொழுது தீக்கனலில் இருந்து பிரகாசம் ஜொலிக்கின்றதோ அப்பொழுது தமசு, அதாவது அந்தகாரமாயிருக்கின்ற இருட்டு நீங்கி பிரகாசிக்கிறது. இதே விதம்தான் தன்னில் அடங்கி இருக்கின்ற சூரிய கிரணமான இருக்கின்ற சக்தி எப்பொழுது ஜொலித்து பிரகாசிக்கின்றதோ அப்பொழுது நமக்கு பிரகாசம் உண்டாகி எல்லாம் அறிய முடிகிறது. அதனால் பிராணனாக இருக்கின்ற சூரியனுடைய கிரணம்தான் சக்தியாகி விஷமாக இருக்கின்ற நீரில் சேர்ந்து இரத்தமாக பிரகாசிக்கிறது. எப்பொழுது பிராணனாக இருக்கின்ற சூரியன் சடத்தில் இருந்து நசிந்து போகின்றதோ அப்பொழுது மேக நீரோடு சேர்ந்து இரத்தமாக பிரகாசித்து கொண்டிருக்கின்ற அந்த சூரிய கிரணம் விஷத்தில் பிரகாசிக்காமல் விஷத்தில் இல்லாமல் போகிறது. அப்பொழுதுதான் விஷமாகிய மேக நீரோடு கூடி பிணமாகிறது. அதனால்தான் பிணம் கெட்டு புழுத்து துர்நாற்றம் உண்டாக காரணமாயிற்று. ஆகவேதான் பிணங்களை சாப்பிடக்கூடாது என்று சொல்ல காரணம். ஆனால் உலகவாசிகள் இவை யாதொன்றையும் ஆலோசிக்காமல் பிணத்தை தின்றால் நல்ல வலிமை கிடைக்கும் என்று சொல்லி பல ஜீவிகளையும் பல விதத்திலும் பிடித்து கொன்று ஜீவனை நசிப்பித்து பிணத்தை தின்பதும் தவிர சத்தும் விஷமும் அடங்கி கருவாயிருக்கின்ற முட்டை, அதாவது சத்து குறைவாகவும் விஷம் அதிகமாகவும் உள்ள கருவாக இருக்கின்ற முட்டையையும் தின்கின்றார்கள். ஆனால் முட்டை மிகவும் விஷமாகும். விஷத்தில் இருந்துதான் எல்லா நோய்களின் உற்பத்தியும். அப்படி இருக்கின்ற முட்டையை தின்றால் வயிறு ஸ்தம்பித்தும் கெட்டியாயும் சடத்திலெல்லாம் மேதஸ், அதாவது நீர், கபம் முதலியன சேர்ந்துள்ள மாமிசம், அதாவது சதை வளர்ந்து பலமாயும் வருகிறது.
அது நாளடைவில் பல வியாதிகளிலும் கொண்டு போய் தள்ளுகிறது. இந்த விதத்தில் உலகவாசிகள் பல வியாதிகளையும் உண்டாக்கி கொண்டு கஷ்டப்படுகிறார்கள். ஆனால் இவ்வித நடவடிக்கைகள் எல்லாம் மிகவும் அநியாயமாகவும் ஜீவகாருண்யம் இல்லாமலும் இரக்கம் இல்லாமலும் கடின சித்தர்களாகி சுயநலமிகளாகி பிணம் தின்றிகளாகி தன்னுடைய ஜீவனை நேசிக்காமல் ஜீவன் அதோகதியாய் அழிந்து போக காரணமாகிறது. நடவடிக்கை கிரமங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.